ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நம்மளோட அடுத்த video என்னென்னா, நம்ம இப்போ ஹோட்டலுக்கு போக போகிறோம். ஹோட்டலில் போயிட்டு
இன்றைக்கி வந்து நம்ம நைட்டு கடை போட்டிருக்கோம். நைட்டு கடைக்காக
எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். போயிட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்க, இன்றைக்கி நைட்டு கடை முடிக்கிற வரைக்கும் இன்றைக்கி vlog பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, வாங்க.
மேடம் வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா இப்படி வந்து கிளம்பிட்டு இப்போ தான் வந்து தூக்கம் வருது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
வா போகலாம், கடைக்கு போகலாம். வா
வாங்க தனியா மேடம்,
வா, டைம் ஆயிடுச்சு பாரு. வா, போய் வேலை நிறையா இருக்கு. வா, எந்திரிட தங்கம்ல.
இங்கே பாருங்க, போகலாமா கடைக்கு?
அழுவக்கூடாது. சரி வா போகலாம் போகலாம். நம்ம கடைக்கு வந்தாச்சு. இப்போ தான் நம்ம கடை இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு. என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா குருமாவுக்கு தேங்காய் வந்து நாங்கள் இப்படி தான் அரைப்போம். மொத்தமாக கிரைண்டரில் போட்டு அரைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து கட்டையில் கத்தி வச்சு கட் பண்ண தெரியாது. அதனால் கோசு சீவதில் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரைஸ் கொட்டி ஆற வைக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணி இப்போ காய வச்சிட்ருக்கோம்.
என்ன ரெடி ஆகுது? காடை ஃப்ரை.
காடை
ஒரு காடையை தூக்கு.
இங்கே
இது வந்து காடை ஃப்ரை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிட்டுருக்கு. அது வந்து எங்கள் நாத்தனார் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் கடையோட ஃபேவரட் எல்லாத்துக்கும் அது பெப்பர் சிக்கன். அதெல்லாம் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத நான் இன்னொரு தனியாக ஒரு video நான் சொல்கிறேன். இது வந்து பெப்பர் சிக்கன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குருமா தாளித்து விட்டுட்டேன். இது வந்து அடுப்பில் தான் நாங்கள் செய்வோம். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும், சிலிண்டர் வீணாக போகும்னு சொல்லிட்டு குருமா வந்து நாங்கள் அடுப்பில் தான் தாளிப்போம். அது குருமா தாளித்து விட்டுருக்கேன். நானும் அவங்களும் தான் சமைச்சிட்ருக்கோம். பெப்பர் சிக்கன் இது ஃபுல்லாகவே எப்படி செய்கிறதுன்ட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று ஒன்று நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சால்னாக்கு கறி வந்து கொட்டி ரெடி பண்ணுறோம். இப்போ சால்னாக்கு கறி ரெடி ஆகிடுச்சி. அதை வந்து போட்டு மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி அடுத்து குருமா ரெடி பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத உள்ளே வாங்க பார்க்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சாம்பார், இது வந்து பரோட்டா குருமா, இது வந்து தேங்காய் சட்னி, இது வந்துட்டு கார சட்னி, பூண்டு சட்னின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பரோட்டா மாஸ்டர் பரோட்டா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பரோட்டா ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஐட்டம், நான் செஞ்ச சைடிஷ் ஐட்டம் எல்லாத்தையுமே இப்போ போய் பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா வந்து மட்டன் போட்டி. மட்டன் போட்டி வந்து நம்மளுக்கு வந்து காலையிலே வந்துடும். அதை நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சு மஞ்சள் போட்டு அதை ரெடி பண்ணி ஈவினிங் சமைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஈரல். இது வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் சிக்கன். இப்படி தான் இருக்கும் பெப்பர் சிக்கன். நாங்கள் இப்படி தான் செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காடை இருக்குது. காடை நம்ம பண்ண பார்த்தோம் இல்லைங்களா video, அது வந்து காடை. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. ஓகே, ஒரு வழியாக கடையெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஒரு வழியே எடு இதுக்கப்புறம் வேலை தான்.
இனிமேல் சேல்ஸ் தான்.
கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு video எடுக்கிறோம்.
அவங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க் இருக்கும்,
ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்து vlog போடுறோம். நைட்டு கடை முடிகிற வரைக்கும் எடுப்போம்.
பார்க்கலாம்.
வாங்க. தன்யா ரொம்ப பிக்கு பண்ணுது. என்ன தன்யா பண்ணுறீங்க? ஆ குட்டி, ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாம் எங்கள் கடைக்கு புரோட்டா சாப்பிடுவாங்க,
எல்லாம் எங்கள் கடைக்கு வட்ட சாப்பிட்டு வாங்க,
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க.
சொல்லு.
லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.
ஹலோ மேடம், இங்கே கேமரா பாருங்க,
Like
இதை பார்த்து பேசணும்.
like and
bye
Like and bye.
subscribe and like and subscribe பண்ணுங்கன்னு சொல்லிருக்கலாம்ல.
சொல்லு சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு.
Like and subscribe பண்ணுங்க. பாய்.
இட்லி வந்து நாங்கள் விறகு அடுப்பில் தான் ஊற்றுவோம். எங்கள் மாமியார் தான் ஊற்றுவாங்க இட்லி. நைட்டில் உள்ளே மட்டும் இட்லி மட்டும் உள்ளே விறகு அடுப்பில் வச்சு ஊற்றிப்போம். இப்போ ஊற்றிட்டுருக்காங்க.
பொரிச்ச பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஸ்பெஷல் டிஷ் பார்த்தீங்கன்னா கறி தோசை. அது தோசை அப்ளை பண்ணி அது மேலே கறி தொக்கு மாதிரி ரெடி பண்ணி அதை போடுவோம். அதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் தனித்தனி video வில் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒரு முட்டை மேலே ஒன்று அப்ளை பண்ணி அதை வந்துட்டு திருப்பி போட்டு அது கறி தோசை நம்ம கடையில் செய்கிறது. அதெல்லாம் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தனித்தனி நான் video உங்களுக்கு நான் போடுறேன். இது நம்ம கடையோட ஸ்பெஷல் டிஷ்ஷு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு. கடையை எடுத்து வைக்க போகிறோம்.
மணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தி ஏழு, பதினோரு மணி வரைக்கும் தான் டைமு
ஆமாம், பதினோரு மணிக்குன்னா கடையை எடுத்து வச்சிடணும். போலீஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் க வியாபாரம் ஓடுதோ இல்லையோ அந்த டைமுக்கு முடித்து வச்சிடணும்.
எடுத்து வச்சிடணும்.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு கஸ்டமர் இருக்காங்க. அவங்க சாப்பிட்ட உடனே அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சோம். இனிமேல் தான் எல்லாம் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு மணி இப்போ என்னாச்சு, பதினொன்றரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பா தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். இதுதான் நைட்டு கடையோட vlog. Bye friends.
கடை முடிஞ்சிருச்சு. இப்போ தான் சாப்பிட்டுட்ருக்கோம். பாப்பா சரியாக சாப்பிடாம தூங்கிட்டாங்க. அவங்கள எழுப்பி நான் இப்போ அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கேன். சாப்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா முழிச்சுக்கிட்டா.
தனியாக குட்டி தூங்குறாங்க. இதுதான் எங்களோட டெய்லி ரொட்டீனு. இப்போதைக்கு இந்த ஒரு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது இதுதான்.
இது வேறு நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து இப்போ ஒன் மந்த்தாக தான் மதிய கடைலாம் போடாமல் இருக்கோம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து மதிய கடை உண்டு நம்மெல்லாம் போட்டு கண்டினியூஸாக வேலை இருக்கும். இப்போ வந்து நாங்கள் என்னென்னா இடையில போயிட்டு சாயந்தரம் போனோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டு நைட்டு கடை முடிச்சுட்டு வந்து இருந்துட்டு காலைல மதியம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் போவோம். இதுதான் இப்போ தான் இப்போதைக்கு நாங்கள் இதை தான் பண்ணிகிட்ருக்கோம். இது கூட கண்டினியூஸாக இந்த மதியத்தில் கிடைக்கிற டைமில் வீடியோவும் போடலாம் அப்படின்னு தான் அந்த முடிவு எடுத்து நாங்கள் video போட்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு உங்களால் முடிஞ்சது எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay friends, thanks, bye.
bye.